கோவையில் செயல்பட்டு வரும் ஈஷா மையத்தின் நிறுவனராக இருப்பவர் தான் சத்குரு ஜக்கி வாசுதேவன். இங்கு பிரம்மாண்டமா இருக்கும் ஆதியோகி சிலையை பார்க்கறதுக்கு ஏராளமான மக்கள் வந்து போயிட்டு இருக்காங்க. அதுலேயும் குறிப்பா ஒவ்வொரு வருஷமும் மகா சிவராத்திரி அன்னைக்கு இந்தியா மட்டும் இல்லை, வெளிநாடுகள்ல இருந்தும் ஏராளமான மக்கள் வந்து போயிட்டு இருக்காங்க. அந்த வகையில சமீபத்துல மகா சிவராத்திரி விழா ரொம்ப கோலாகலமா நடத்தப்பட்டது. இந்த விழால ஈஷா மையத்தின் நிறுவனரும் ஈஷா அறக்கட்டளையின் தலைவருமான சத்குரு கலந்துகிட்டாரு. மேலும் சினிமா பிரபலங்கள் நிறைய பேர் கலந்துக்கிட்டாங்க, நம்மளும் பார்த்திருப்போம். இந்த நிலையில கடந்த சில வாரங்களா சத்குரு ஜக்கி வாசுதேவனுக்கு ஒற்றை தலைவலி ஏற்பட்டிருக்கு. கடந்த 14ஆம் தேதி அவருக்கு கடுமையான தலைவலி ஏற்பட்டதோடு மட்டும் இல்ல, அவரது உடல்நிலையும் பாதிக்கப்பட்டிருக்கு. கடுமையான வாந்தியும் எடுத்திருக்காரு. இதனைத் தொடர்ந்து ஜக்கி வாசுதேவ் டெல்லியில இருக்கிற அப்போலோ மருத்துவமனையில அனுமதிக்கப்பட்டிருக்காரு. அங்கு அவருக்கு சிடி ஸ்கேன் எடுத்து பார்த்தப்போ மூளையின் ஒரு பகுதியில ரத்த கசிவு ஏற்பட்டிருந்தது தெரிய வந்திருக்கு. இதனையடுத்து மருத்துவர்கள் அவருக்கு உடனடியாக சிகிச்சை கொடுத்திருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் ஆபரேஷன் பண்ணணும், இரத்த கசிவை சரி செய்யணும் அப்படின்னும் அவருக்கு ஆபரேஷன் நடந்திருக்கு. தற்போது அவர் நல்லா இருக்காரு அப்படின்னு மருத்துவர்கள் தெரிவிச்சிருக்காங்க. இது குறித்து சத்குரு பேசியபடி ஒரு வீடியோவும் சோசியல் மீடியால ரொம்பவே வைரலாக ஷேர் ஆனது. இந்த நிலையில பிரதமர் மோடி மருத்துவமனையில அனுமதிக்கப்பட்டிருக்க சத்குருவை தொடர்பு கொண்டு அவர்கிட்ட நலம் விசாரிச்சிருக்காரு. இது குறித்து பிரதமர் மோடி அவரோட எக்ஸ் பக்கத்துல என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, சத்குருவிடம் பேசினேன், அவர் நல்ல உடல் ஆரோக்கியத்துடன் விரைவில் குணமடைய வாழ்த்தினேன் அப்படின்னும் தெரிவிச்சிருந்தாரு. இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு உங்களோட கருத்துக்களை மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல ஷேர் பண்ணுங்க. இந்த மாதிரி மோர் அப்டேட்க்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.